நீங்க தாங்க மாப்பிள்ளையா?
மாப்பிள்ளை இருக்கட்டும், முத அந்த புசுவானத்தை மூடு.
ஐயோ உங்களை
இது வேற குதிரை தடை மாதிரி. என்னைய பிடிச்சிருக்கா? உங்க பேரு?
ஐயோ தொடாதீங்களே.
ஏன் ஏற்கனவே எவனும் பாஞ்சிட்டானா?
இல்லை நீங்க தானே அந்த மாப்பிள்ளை.
நான் தாண்டா தங்கம்.
பிடிக்கல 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 பிடிக்கல.
ஆண்டவா,
நான் கூட நம்மளுக்கு ஏற்ற அழகான மாப்பிள்ளையா இருப்பாங்கன்னு நினைச்சா இன்னும் உங்களுக்கு போய் ஐயோ ஆண்டவா.
எனக்கு உங்களை பார்த்தவொடனே நான் கட்டிட்டு வரமுன்னு கோயிலில் சத்தியம் பண்ணிட்டேன். எங்கள் ஊருக்காரங்க என்னை காரி துப்பிடுவாங்க.
நான் போய் ஐயோ நான் போய் எங்க அப்பா அம்மா வச்சுக்கிறேன்.
இப்படி ஒரு உள்பாவடையை எங்கனையும் பார்க்கலாம். இது உள்பாவடையா இல்லை அதிரசம் புளிகிற துணியாடா?
எங்க அப்பா அம்மாவை சொல்லணும், இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு போயிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களே.
இரு பாஸ், அதுதான் பாஸ். சமயக்கட்டில் இறக்குற பானை துண்டு இருப்பா. அவன் தெரியாமல் கட்டிட்டு வந்திருக்கான். என் முன்னாடி கட்டின நீ என்னடா பார்க்குற? என்னைய உனக்கு பிடிக்கல பிடிச்சிருக்கு, அது வேற விஷயம். இப்போ கடைசியாக சொன்னையே, கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்தாங்கன்னு. நானா குரங்கு, நீ கிளி? நான் தானே கிளி, நான் தானே கிளி.
நான் கிளி, நீ குரங்கு.
விஜி
என்னங்க, எதுக்காக என்னை கூப்பிட்டீர்கள்?
இங்கே வாடி.
ஏன்
என் கருது வண்டியே,
இப்படி ஒரு கருது வண்டி இருக்கையில ஒரு ஒட்டடை குச்சை பிடிக்கிறீங்க?
நீ எனக்கு எந்த தண்டியாக இருந்தாலும் நான் அந்த தண்டியை தூக்கிட்டு வர முடியாது. நீ எனக்கு இளைய தாரம். அதனால ஊர் பொம்பளை ஆம்பளை ஊரா இளைய தாரத்தை இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லுவாங்க. நீ இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா மணப்பாறை முறுக்கு தேவடியா.
சீ, என்னது முறுக்கு? ஏண்டி பொம்பளை தானே நீனு?
நினைச்சேன்
ஒரு உள்பாடை வாங்க மாட்டேன், அடுத்தவ புருஷனை பிடிக்கிற அவுத்து போட்ட முண்டை, ஊரை கெடுத்த முண்டை, நார முண்டை, ஒரு உள்பாவடை வாங்க மாட்டேன்.
கிரைண்டர் கல்ல மூடுத்தா ஒளிப்பேல
நான் உள்பாவோட கட்டுவேன், அவுத்து போட்டு மொத்தமாக அவுத்து போட்டு கூட வருவேன்.
ஏண்டி அதானே நீ அந்த மாதிரி பொம்பளை தானே?
உனக்கு தேவையா?
அதை கேட்டு ஏன் புருஷனை போட்டுக்கிட்டு பண்ற?
யாருக்கு யாரு புரிஞ்ச?
இந்த வீரத்தவன் ஏன் புருஷன்?
ஏழே என்னங்க வந்து ஆட்டம் போடுற, கொட்டாட்டம் போடுற அவதாரிப்பற
ஏய், யாரை மாதிரி அவசாரி பையனை?
அவனை பார்த்தா கேட்குறேன்.
அடி போடி அந்த முண்டை, ஊரை கெடுத்த முண்டை, இழுத்து போட்டு குத்துங்க.
யாருக்கு யாரு? உனக்கெல்லாம் புரிஞ்சு கிடையாது. போய் பணம் மரத்தெல்லாம் வேலை.
வா, எதுக்கு ஏன் புருஷன் நீ வச்சு ஊர்ல போடுவேன், நீ பாடி ஊர்ல. உனக்கு மரியாதை அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
மரியாதையா போரு. மணப்பாறை முறுக்க நொறுக்கி புரிய நொறுக்கி
நான் மணப்பாறை முறுக்க தூக்கி போட்டு அமைக்கி விடுவேன், அமைக்கி.
ஒட்ட பிடிச்சி அறுத்து புரிய அறுத்து உன்னை நத்து நத்து நத்துன்னு குத்தி புரிய குத்தி உன்னை அதுலயும் குதிச்சு புரிவேன்.
நான் இழுத்து வச்சு அறுத்து விடுவேன், அறுத்து. நான் குத்தி குத்துன்னு குத்திடுவேன். நான் உன்னை இதுலயே மிதிச்சிருவேன்.
உனக்கு பொறுத்து கிடைக்கல போவலே.
நீ போய எதுக்கு அடுத்த புருஷனுக்கு?
நான் என் புருஷனை கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
ஐயையோ, இந்த அநியாயத்தை கேட்க
என்கிட்டத்தே வந்துடுவேன். கடிக்கு கடிக்கு என்கிட்டத்தே வந்துடுவேன். அங்க போக முடியாது.
என்ன இதுக்கு என்னைய போட்டு நக்க சொல்ற?
என்ன
உன்னைய போட்டு நக்குறது பத்தாதே.
ஆமா பொண்டாட்டி முகரே பாரு முகரே.
போடி அங்கிட்டு, பொம்பளைய பாரு, பொம்பளைய. அடி போடி அங்கிட்டு.
ஏன் என் அழகுக்கு என் கால் தூக்கி
ஐயா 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 ஐயா, ஏடா இந்த காலை பார்த்து போயிருக்க பாரு, மானங்கட்ட பையல. சே
என்னை பார்த்தாலே
ஏய் இது காலா இல்லை டவுன் பஸ்ஸு கீறாடா.
சீ, உனக்கு என்ன பொம்பளையா கிடைக்கல உன் அழகுக்கு?
என்னடா வெல்டிங் வச்சது மாதிரி தாய்.
என்னை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன விரச்சிருது?
ஏ ஏ ஏ மச்சான் மச்சான்னு பேசுன மரியாதை கெடுத்து போவேன்.
நான் மச்சாண்டே வாயில வச்சானு
உன் வாயில தூக்கி வைக்கான். போடி என்கிட்ட பொம்பளை. வரட்டுடி, வரட்டும்
என்னடா கொட்டாட்டம் போடுற?
வரட்டுடி. இந்த நியாயத்துக்கு வரட்டு வள்ளியம்மா தான் வந்து தீர்ப்பு சொல்லணும்.
என்ன சண்டை ஓடாத,
ஏய் ஏய் ஏய்,
சண்டை ஓடாத.
என்னடி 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 ரொம்ப பேசுற?
கைய அளந்து கைய பார்த்து வை.
என்னடி பேசுற? என்னடி என்னடி பேசுற? என்னடி பேசுற?
நான் அதே மாதிரி கைய ஆறு புடிச்சுக்கிட்டு திரிய விட்டுறேன்.
வையடி, நல்ல பொம்பளை வைடி,
தெரியும் என் படம் தெரியாம தெரியாத.
நல்ல பொம்பளை. வைடி மேல கைய வைடி வைடி வைடி, நாதாரி பொம்பளை.
ஏன் நல்ல பொம்பளை இல்லாம என்ன? ஏல நல்ல பொம்பளை இல்லாம என்ன?
ஓடி போட்டுக்கிட்டு ஓடி.
எதுல வரத்தலா இருக்கேன்?
எதுல எதுல நான் எதுல குறைச்சலா இருக்கேன்?
காலில் வரத்தலா, கையில வரத்தலா, மண்டையில வரத்தலா?
வாய், எனக்கும் அன்னத்துல குறைச்சலா, என் வீட்டு கிண்ணத்துல குறைச்சலா?
என்கிட்ட தான் வருவேன். கடைக்கு கடைக்கு குடிச்சு
ஏய் ஏய் அடிக்காதயா பாவையா. அருமை பொழந்துகிட்டு உழுவுறா பாரு பொம்பளை. சீ.
அந்த ஊருக்கார ஒருத்த கூட நியாயம் கேட்க மாட்டேங்களா?
ஏன்
இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை நூட பார்க்க பிடிச்சிட்டு அடிக்கிறானே, யாராவது ஒருத்தலாவது ஒரு சக்கராத்தி கூட கேட்கறாளா? இடத்தை சொல்லுவேனே, இடத்தை
நான் என்னத்த சொல்லுவேன், என்னத்த சொல்லுவேன்?
ஐயா ஐயா ராஜா, நான் பெத்தேன் பிறந்தேன்.
ஏய் ஏய் ஏய், அங்க என்ன
எதுல தலை வச்சு படுத்திருக்கேன் பாரு.
ஏடா கரும பிடிச்சவன, இவ்வளவு பெருசு இருக்கல, அங்க ஒண்ணு இல்ல, அதுல போய் தலைய வச்சுட்டு கிடக்குற.
நான் பெத்தேன் பிறந்தேன்.
ஏய் எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை பெத்தேன்?
ஐயோ, ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் இன்னொரு பொம்பளை, அப்படிலாம் அடிக்காதீங்க.
ஆமா ஆமா,
அதே இங்க டேய்
ஆமா ஆமா, நம்ம ரெண்டு பேரும் ஒத்து போயிருவோம்.
நம்ம ரெண்டு பேரும் அக்கா
எதே பொம்பளாசம் போட்டு எங்கே தவறியான் பாரு.
வேணக்கட்டியை கொண்டாந்து என் வாயில வைக்கிற பாரு.
தங்கச்சி வள்ளி ஓகே ப்ரோ. பார்த்தா
வாடா செல்லம், வந்து இந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயத்தை சொல்லுவா.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
மயக்கம் அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஐயோ பொய்க்கால் குதிரை அது.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு?
அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
அட இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்,
கண்ணை இழுத்து வளைச்சி என் மேல் பாரு புரியும். ஐயோ ஐயோ
நிலவை போலே பல பழங்குது, நினைக்க நினைக்க கருகருங்குதா.
ஆஹா ஓஹோ
நிலவை போலே பல பழங்குது,
பல பழங்குது,
ஆஹா
நினைக்க நினைக்க கருகருங்குது,
சிலு சிலுக்குது,
ஓஹோ.
மலரை போலே மினுமினுங்குது,
மனசுக்குள்ளே துடி துடிக்குது.
பல பழங்குது, செல்ல செல்லுங்குது, குறு குறுங்குது, கெரு கருங்குது.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்னை பாரு புரியும்.
ஏன்டா இந்த பாட்டை பாடுறீங்க? ஓ கடவுளே.
கண்கள் பட்டதும்
நினைப்பு வந்தது, சிலிந்து விட்டது.
கைகள் தொட்டதும்
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் பட்டதும் தொலைந்து விட்டது.
நினைப்பு
பெண்மை என்பது உண்மை என்பது பேச வந்தது வெக்கம் வந்தது. பெண்மை என்பது உண்மை வென்றது பேச
பெண்மை என்பது என்னை வென்றது, பேச வந்தது, வெக்கம் வந்தது. இந்தா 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 இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்னை.
என் மேல் பாரு புரியும்.
அட ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும்.
மயக்கம் எனக்கும் எனக்கும் உனக்கும்.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, நினைப்பு வந்ததும் வெறப்பு வந்ததா?
நல்லா இருமா, மங்களம் உண்டாகட்டும்.
எப்ப போய்
எரும மாடு.
கலகலங்குது, கிளுகிழுங்குது, அங்க தொங்குது, இங்க தொங்குது.
ஆமா துங்குது. ஓ
இங்க தொங்குதுன்னு சொல்லு. சரி, அங்க எங்க தொங்குது?
அண்ணா வணக்கம்ண்ணா.
இங்க பாரு தெரியும்.
இங்கே வாரு உள்பாவாடை பாருவேன்.
அண்ணா வணக்கம்.
நீ ஒரு ஆண்டு காலத்துக்கு நல்லா இரு. நல்லா இருந்தேன்னு சொன்னேன்.
சொந்த பாருங்க, அது யாரு ஒரே சத்தமா இருக்கு? யாருண்ணா அவங்க?
ஆனால்
அண்ணா யாருங்கண்ணே?
நான் தான் உங்க நாத்துனா தாங்க.
டேய், நாத்தனாகுதுன்னா மண்டையை பொழந்து போடுவேன்.
ஏன்
நாத்தனை முகர கடை பேர் முகர கடை. எங்க அண்ணன் அழகுக்கு நாத்தனம் நீங்க, எங்க அண்ணன் பொண்டாட்டியா பிச்சு போடுவேன் பிச்சுக்கு.
நான்
சரியா? எங்க அண்ணனுக்கு உலகத்தில் அந்த மாதிரி ஒரு பெண்ணை நான் பார்ப்பேன்.
நீங்க பிக்க வேணாம், நானே எடுத்து கொடுத்துட்றேன்.
ஐயா
மாங்காய் கிலோ 30, மாங்காய் கிலோ 30, வண்டிகள்லாம் போகுது.
பம்பர கட்ட மாதிரி.
யாருன்னு அவங்க?
நான் தாங்க.
நாத்தனா எப்படி நாத்தனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
ஐயே என்னண்ணே
மணப்பாறைக்கு முறு
மணப்பாறையில முறுக்கு ஏத்த சொன்னா இவர் மதுரையில போய் வாழைப்பழத்தை ஏத்திட்டார்.
என்னென்ன நடக்குது? அவங்க என்ன சொல்றாங்க?
மாசமாக இருக்கு.
மாசம் யாரு?
ஆமாத்தா,
ஐயோ அண்ணே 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 அண்ணே
3 மாதம் முழுகாமல் இருக்கு.
ஏய், என் தங்கச்சி எதுவும் பண்ணிடாத.
இங்க பாரு கைய பாரு. ஏய், கைய நோன்ற ஒரு மாதிரி.
ஸ்கேன் எடுத்து பார்த்து தான் மாசமாக இருக்கும்போது.
நாத்தனா
மாசமா இருந்தேன்னா அப்பா யாரு பிள்ளைக்கு?
நான்
சி, சி, சி.
ஐயோ, குத்திர போது கையில. ஏமா அது என்ன பேஸ்கெட் பாலா போட்டு டங்கு டங்குன்னு குத்திக்கிட்டு கிடக்குறீங்க?
தான் அப்பா.
அதுல ஏண்டி கைய வைக்கிறது? இங்க வாத.
நாத்தனா கூப்பிட்டீங்களா? கூப்பிட்டீங்களா நாத்தனா?
ஏய், தொடாம பேசுறி, போடி அங்கிட்டு.
ஏய், பொம்பளை வேஷம் போட்டு என்ன மைதா பண்ணிடுறாங்க.
அண்ணா, அது என்னன்னு தெரியல, எனக்கு வித்தியாசமா படுது. இந்த பிள்ளைக்கு அப்பா யாரு? மாசமா இருக்காங்களா?
நான் தான்.
நீயா? ஏன் உனக்கு இப்படி ஆச்சு புத்தி?
எதுவும் கிடைக்கல. சரி, இந்த வண்டியை விடக்கூடாதுன்னு லேசாக கருத இருக்கலாம்.
அதுக்கு என்னென்ன ஓன் டேஸ்ட் இப்படி போச்சு?
ஏய், நாட்டில் நிறைய பேர் தண்ணியை போட்டு வேறு வேறு டேஸ்ட் தான் போகிறாங்க.
மரப்பாச்சி கட்ட மாதிரி இருக்குன்னு.
எனக்கு என்ன
இந்த நீ கையை நோண்டுறதுலே குறியா இருக்கு.
ஏமா இது மாசமா இருக்கா? எந்த வழியா புள்ள பெக்கும் இது?
அது தொண்டி ரோட்டு வழியா. ஏய், எந்த ரோடா?
நீ எப்படி பெரிய
நானும் ஸ்கேன் எடுத்து பார்த்தேன். ஸ்கேனை எடுத்து செத்து போனேன். என்னமோ வயிற்றுக்குள்ளே கண்ணங்கரேன்னு முடுக்கான்னு பூச்சி மாதிரி இருந்தா
நாத்தனா? நீங்களே எப்படியாவது எனக்கு பேர்களம் பார்க்கணும்.
முத உன் பேரை காலையில் எடுத்துடுறேன். என்னடா பேரு காலம் பார்க்குற?
பேருக்கால மகளும் அல்ல அண்ணா பரவாயில்ல வந்துட்டா இருக்கு.
பழைய வேண்டாம்.
நாத்தனா வரவா? எனக்கு
ஏய்,
உங்களுக்கு என்ன என்னத்த இருந்தாலும் எனக்கு அவங்க மதனி வீடு.
ஒரு
ஏன் கோவப்படுறீங்க?
இதே சாக்கை வச்சு உங்கள்கிட்ட குளிர் காயிறேன்.
ஏயா, இந்த இடத்துக்கு தலைவியா என்ன?
இப்படித்தான் நாத்தனா.
ஏய் அண்ணா விடுனே, என்னத்த இருந்தாலும் நீங்க தொட்டுட்டீங்க, புள்ள மாசமாயிருச்சு. அப்பா கிட்ட சொல்லி உங்க ரெண்டு ஐய, என்னது இது? இது என்ன தெரியுது?
காளியாத்தா காளியாத்தா கோயிலுக்கு முடி இறக்கியிருக்கா.
அதுக்கு நீ இப்படியா?
ஏலே, இது முடியா இல்லை என்னடா பருத்தி பால் சலிக்கிற சல்லாடையாடா?
ஏமா மயிர் இல்லாத பொம்பளை கிட்ட போயிருக்க பாரு நீனு.
நாளைக்கு மணப்பாறையில கூட பேசுவாங்க உங்க அண்ணனை.
என்னன்னு பெருமையா சொல்லுவாங்க. எங்க அண்ணன் எப்போதுமே பெருமை எழுந்தவன்.
மணப்பாறை
ஊருக்கு ஊரு எல்லாருமே பேசுறாங்க. மணப்பாறையில என்ன புதுசா பேச போறாங்க? என்ன பேசுவாங்க?
மணப்பாறை பக்கத்துல உடையார் வட்டிக்கு வந்து உங்க ராதாகிருஷ்ணன் என்னன்னு கேட்டா மதுரை புடுங்கினேன்னு சொல்லட்டும்.
என்ன செஞ்சார்? அது என்ன புடவைக்குள்ள என்னமோ கட்டம் கட்டமா தெரியுது.
அதே காஞ்சனா திருப்பி பழைய.
ஐயோ, பரவாயில்ல இருக்கு. விரட்டுவோமா?
ஆமா.
அலலோ அலலோ அலலம் சோலலமே
ஆலலோ ஆலலோ ஆலலம் சோ ஆலலமே.
அலலோ.